சூப்பர் சூப்பர் டேஸ்ட் பாருங்க, அழகா இருக்கு ஜி, நல்ல ஃபேன்சியாக இருக்கு. நம்ம இந்த பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம், ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பிளவுஸ் ஃபுல்லாக இந்த சேலை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு ஐடியா கிடைச்சிரும் நம்மளுக்கு. அழகான ஐட்டம் இருக்கு, நம்ம பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க, சும்மா இருக்கும். ஒரு சேலை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது, எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி டேஸ்ட் நீங்கள் வந்து அந்த ரேஞ்சில் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. அழகான கலர் இருக்குது. ஒரு சேலை கண்டிப்பாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அழகாக இருக்கும். வேறு முந்நூற்றம்பது ரூபா நாங்கள் சுப்புலட்சுமி. எவ்வளோ அழகான சேலை இருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்ல வயல் சேலை, பியூர் வயல், சாதா கிடையாது, பிராண்டட் குவாலிட்டி இருக்கு. இந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. நீங்கள் ஒரு சேலை பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வணக்கம், நாங்கள் ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல் நோபத் கானா ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன். ஸ்டார்டிங் ரேட் வந்து நூற்றி முப்பது ரூபால ஸ்டார்டிங் இருக்கு. ஒன் தேர்ட்டி ருபீஸ்லேன்னு இன்னும் ரேஞ்சில் வேணும் சேலை நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்மக்கிட்ட சாரீஸ், லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை, பிளவுஸ் எல்லா ரகம் கிடைக்கும். இங்கே என்ன தேவை இருக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டி கிடைக்கும். ரம்ஜான் ஸ்பெஷலில் நாங்கள் நிறைய சரக்கு விற்போம், நிறைய ஐட்டம் இருக்கும். நீங்கள் வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். மினிமம் ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கடையில் வந்தால் ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து ஐயாயிரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் வீடியோ காலிங், இல்லை நாங்கள் வீடியோவில் போடுற செட் டிசைன் வந்து செட் டு செட் வாங்குற மாதிரி இருக்கும். கடையில் நீங்கள் வந்து பிடிச்ச பீஸ் வாங்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதான் நம்மளோட ரூல்ஸ். கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு வியாபாரம் பண்ணிக்கலாம். நல்லா நீட் அண்ட் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரேட் டிஃப்ரெண்ட் வராது. வந்து ஒரு ஒரு பீஸ் வாங்கலாம், பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஆன்லைன் மட்டும் தான் செட் செட்டாக எடுக்கிற மாதிரி வரும். கடைக்கு வந்தால் நீங்கள் பிடிச்ச பீஸ் வாங்கலாம். மினிமம் மூவாயிரம் ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு ரம்ஜான் கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான டேஸ்ட் பாருங்க, நல்லா வித்தியாசமாக இருக்கும். இந்த குவாலிட்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். இதாக பாருங்க எவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சி டேஸ்ட் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஐநூற்றி பதினஞ்சு ரூபா ரேட் இருக்குது. வித்தியாசமாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. சேலை பிடிங்க ஐயா, சேலை காமிங்க கஸ்டமருக்கு, சேலை காமிங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும் பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு ஐநூற்றி பதினஞ்சு ரூபா. எப்படி இருக்கு ஐயா? சூப்பராக இருக்கா? நல்லா வித்தியாசமாக இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்கு. இந்த பாருங்க, ஃபேன்சி டேஸ்ட் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ரம்ஜான் டேஸ்ட், ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம். வேறு ஐநூற்றி பதினஞ்சு ரூபா தான். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரேட் வந்து அறுநூற்றி நாற்பது ரூபா, சூப்பராக இருக்கும் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் பாருங்கள். எல்லாம் ரம்ஜான் கலெக்ஷன் தான், வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். Madurai Machi சேனலில் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கோம். சூப்பர் ஐட்டம் வந்திருக்கு பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. வேறு அறுநூற்றி பதினஞ்சு ரூபாயில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. ஒரு சேலை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஐயா எப்படி இருக்குது சேலை?
சூப்பராக இருக்கு,
சூப்பராக இருக்குல்ல? எப்படி அழகாக இருக்குது? வியாபாரத்துக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நீங்கள் வியாபாரம் பண்ணீங்களா முதே? எவ்வளோ சூப்பராக இருக்கு.
வியாபாரம் பண்ணியிருக்கேன்,
ஆமாம், எவ்வளோ சேலை நல்லா இருந்துச்சுல?
நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சுல? நல்லா லாபம் கிடச்சிருச்சா?
லாபம் கிடைச்சிருக்கு.
சூ ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும் பாருங்க.
அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
இதெல்லாம் பாருங்க, ரம்ஜான் டேஸ்ட் டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. நம்ம ஒரு கஸ்டமர் தான் அவர் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, வியாபாரம் பண்ணுறாங்க. அவர் ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஆசையில் வந்திருக்காரு, இதனால உட்காந்துருக்காரு. சூப்பராக இருக்கு பாருங்க. ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் தான். வெறும் அறுநூறுவா தான், சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பக்காவாக இருக்கும். அழகா பாருங்க, சூப்பராக இருக்கு. மோஹர்னி சேலை ஐயா எப்படி இருக்கு? மோஹர்னி சேலை சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்குது,
அழகா இருக்கு. இந்த பாருங்க, இதுதான் உங்களுக்கு போன போன டைம் கொடுத்தது மாடல். டிஃப்ரெண்டா நீங்க ரம்ஜானுக்கு வித்தீங்க, எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்க, டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. நல்லா அழகான ஐட்டம். இந்த பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வெறும் ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா பீஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. வேறு ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். எப்படி இருக்கு? சூப் சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. எவ்வளோ சூப்பர் ரோஜா பூ டேஸ்ட் இருக்கு. நல்லா டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு பாருங்க. வேறு ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயில் ஃபுல் ஸ்டோன் இருக்கு சேலை. இந்த பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு, எவ்வளோ சாஃப்ட்னஸ் சேலை இருக்கு பாருங்க. ஐயா எழுங்க டக்கு டக்குன்னு, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பர் டிசைன் இருக்கு. சர சர சரன்னு இந்த பாருங்க, பிளவுஸ் எல்லாம் நீட்டாக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. வேறு ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். சூப்பர் டேஸ்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் தரேன் உங்களுக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்ல வேறு ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். இந்த பாருங்க, கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. நல்லா கலர் சார்ட் சூப்பராக இருக்கு. அழகான டேஸ்ட் இருக்கு. நீங்கள் சேலையில் நம்மக்கிட்ட வியாபாரம் பண்ணீங்க, எவ்வளோ லாபம் பார்த்தீங்க? ஒரு ஒரு சேலை எவ்வளோ எவ்வளோ லாபம் பார்த்தீங்க? சேலை ஒரு நூறு இரநூறுவா கிடச்சிருக்குமா?
ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு அழகாக கிடச்சிருக்கு.
கிடைக்கும்.
நம்ம கடைக்கு ஃபர்ஸ்ட் வரும்போது உங்களுக்கு நல்லா ஐட்டம் எல்லாம் நல்லா கிடச்சிருச்சா?
ஐட்டம் நல்லா இருக்குது,
சூப்பராக இருந்துச்சா? இப்போ பாருங்க, அடுத்து உங்களுக்கு இதனால உங்களுக்கு வீடியோவில் இன்னைக்கு காமிச்சிருக்கேன். கஸ்டமர் வந்து பார்க்கணும் நம்ம எப்படி வியாபாரம் பண்றாங்க, நம்ம கிட்ட இருக்கிற கஸ்டமர் சந்தோஷமா நல்லா பிசினஸ் பண்றாங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வேற ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா சூப்பரா இருக்கும். வித் பாருங்க, ஃபுல்லா பார்டர் இருக்கு பாருங்க. ஐயா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது. ஸ்டோன் மாடல் நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கு. ஸ்டோன் இருக்கு, நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. டிசைன் பாருங்க, பிளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபேன்சியா இருக்கு, நல்லா டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. வேற ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். சூப்பர் டேஸ்ட், நல்லா குவாலிட்டி, நல்லா டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரம்ஜான் ஸ்பெஷல் நம்ம கடையில் இப்பவுமே இருக்கும். ரம்ஜான் ஸ்பெஷல் ரேட் வந்து நீங்க வந்து கஸ்டமர் ஒரு ஆளை வந்து நீங்க பிடிச்ச செல்லை வாங்கிட்டு போயிடலாம். பில் வந்து மூவாயிரம் ரூபாய் எடுக்கிற மாதிரி வரும். கடையில் நீங்க பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம், செட் எடுக்கணும் தேவையே கிடையாது. நீங்க பிடிச்ச பீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கடையில் நீங்க முதல்ல பிடிச்ச பீஸ் வாங்க முடியாது. நம்ம கடையை மட்டும் சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச சேலை நீங்க வாங்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு என்ன என்ன பிடிச்சிருக்கோ இதை எடுத்துக்கலாம். மினிமம் வந்து கடைக்கு வந்து மூவாயிரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் வந்து ஐயாயிரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ரகம் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஐட்டம் பாருங்க, ஃபேன்சியாக டிஃப்ரெண்டான ஐட்டம் பாருங்க. வேற எழுநூத்தி இருபது ரூபா சூப்பராக இருக்கும் பாருங்க. செவன் டூ டுவெண்ட்டி ருபீஸில் அழகான ஐட்டம் இருக்கு. நம்ம பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. வேற செவன் டுவெண்ட்டி ருபீஸில் டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. நம்ம இது பாருங்க, இந்த சேலை, இது வந்து பிளவுஸ். ஒரு சேலை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு, சூப்பராக இருக்கும். இது பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கலரே நல்லா இருக்கு. எல்லா கலரும்
இந்த மாதிரி மேட்சிங்கோட பிளவுஸ் கிடைக்கும். ஆரி ஒர்க்கோட பிளவுஸ் சூப்பராக இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். வேறு எழுநூற்றி இருபது ரூபா தான், செவன் டுவெண்ட்டி ருபீஸ். நீராலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குவாலிட்டி வித்தியாசமாக இருக்க பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு, எவ்வளோ அழகான சேலை இருக்க பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. ஐயா என்ன ரேட்டு?
அறுநூத்தி இருபத்தஞ்சுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். Super taste. நீங்கள் வியாபாரம் பண்ணணும், ஏன்னா நிறையா நிறைய வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிக்கணும். ஏன்னா சம்பாதிச்சாதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. வேறு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான். சூப்பர் டேஸ்ட் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. எழுநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வித்தியாசமான டேஸ்ட் இருக்கு பாருங்க. நல்லா ஃபேன்சியாக இருக்கு. எவ்வளோ அழகான டிஜிட்டல் சாஃப்டியில் போட்டிருக்காங்க. டிஜிட்டல் சாஃப்டியில் வந்து அந்த மாதிரி சரக்கு போட்டிருக்காங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. சூப்பர் டேஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி கேட்லாக் பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். ஒரு சேலை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது, எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி டேஸ்ட் நீங்கள் வந்து அந்த ரேஞ்சில் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. எப்படி இருக்கு ஐயா? சாஃப்டா இருக்கா சேலை? எப்படி இருக்கு? ரொம்ப சாஃப்டா? எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, எவ்வளோ ஃபேன்சி பார்டர் பாருங்க. கட்டிங் பார்டர் இருக்கு. நல்லா வித்தியாசமா இருக்கு பாருங்க. இந்த பார்டர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. கேமரா ஜூம் பண்ணி போடுங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. நல்லா வித்தியாசமா இருக்கும். நல்லா டிஃப்ரெண்டான கலர் ஸ்டோன் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. நல்லா வித்தியாசம் வித்தியாசம் டேஸ்ட் எடுக்கலாம் பாருங்க. இல்லை பார்த்தாங்க ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும் சேலையெல்லாம். அதை பாருங்க, இந்த பார்டர் பாருங்க, சூப்பராக இருக்கும். வேறு டிஃப்ரெண்டான டேஸ்ட், குவாலிட்டி நல்லா இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சேலை அளவு வந்து வெயிட்லெஸ் இருக்காது. அந்த எவ்வளோ சேலை வந்து ஸ்டோன் போட்டால் கூட இந்த பாருங்க எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது. சேலை ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட் தான். உங்களுக்கு ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம், வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஒரு கடைக்கார ஒரு வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுற ஆள் நல்லா கஸ்டமர் எல்லாமே எடுக்கலாம். ஆன்லைன் ஆள் கஸ்டமர் வந்து கண்டிப்பாக சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. நிறைய கஸ்டமர் ஆன்லைனில் எடுக்கிற வியாபாரி ஆன்லைன் பண்ணுறாங்கல்ல, அந்த கஸ்டமர் லேடிஸ் வந்து நம்ம கடையில் நிறைய வந்து வெரைட்டி எடுக்கிறாங்க. இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் ஐட்டம் நம்ம கடையில் ஸ்பெஷலாக கிடைக்கும். நீங்கள் மதுரை வந்து சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணீங்கன்னா வெரைட்டி நிறைய வச்சிருக்கோம். லிலன் காட்டன் என்ன ஐட்டம் வேணும், சிதார் பிராண்டு, கிருஷ்ணா, லக்ஷ்மி, ரம்ஜான்ல என்னென்ன இருக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, சூப்பர் டேஸ்ட் இருக்கு பாருங்க. நந்தினி பிராண்ட்ல அறுநூத்தி நாற்பது ரூபா. சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்கு டிசைன் பாருங்க சார். நல்லா ஃபேன்சியாக இருக்கும், நல்லா வித்தியாசமா இருக்கும். உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். வேற அறுநூத்தி நாற்பது ரூபா ஹோல்சேல் ரேட்ல இருக்கும். ஹோல்சேல் ரேட்ல நீங்க வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிங்கிள் பீஸ் வாங்கலாம். சிங்கிள் சிங்கிள் பீஸ் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பீஸ் நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ஒரு சுந்து யூஸ்க்கே வேணும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்க எவ்வளவு வேணும் சரக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி டேஸ்ட் நீங்க வந்து ரிட்டைல் கவுண்டருக்கு போனா உங்களுக்கு ரெண்டாயிரம் போடுவாங்க. இங்க வந்து வேற அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா சூப்பரா இருக்கும். இந்த பாருங்க எவ்வளவு அழகான டேஸ்ட் இருக்கு பாருங்க. எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. நல்லா வித்தியாசமான ஸ்டோன் வச்சது இருக்கு. சாஃப்ட்னஸா இருக்கும். கீழே பார்டர் ஃபுல்லா ஸ்டோன் வருது பாருங்க. எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. நல்லா டிஃப்ரெண்டா இருக்கும். நல்லா ஃபேன்சியா கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கு சேலை பாருங்க. எவ்வளவு வித்தியாசமா இருக்கு. ஐயா எப்படி இருக்கு சேலை பாருங்க. சூப்பரா சூப்பரா இருக்கும். நல்லா இருக்கும். டிஃப்ரெண்டா இருக்கும். ஃபேன்சி டேஸ்ட். இன்ஸ்டாகிராம் சேலை டிஃப்ரெண்டான டேஸ்ட். இது வந்து நம்ம கடையோட ஃபேமஸான சேலை. நல்லா வித்தியாசமா இருக்கும். வேற எழுநூத்தி பத்து ரூபா தான். செவன் டென் ருபீஸ் பாருங்க. இப்படி அழகா இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. நல்லா வித்தியாசமா இருக்கு பாருங்க. எவ்வளவு ஃபேன்சி கலர் இருக்கு பாருங்க. எவ்வளவு டிஃப்ரெண்டான கலர் இருக்கு. எவ்வளவு சூப்பர் கலர் இருக்கு. இது வந்து ஒரு சேலை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளவு சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்லா டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு.
இது சாரீஸில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பார்க்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம கூட போட்டிருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் சும்மா பேருக்கே சொல்ல மாட்டேன். ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும் பாருங்க. எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது சேலை. சேலை வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் கிடைக்கும் உங்களுக்கு பாருங்க. இந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா வித்தியாசமாக இருக்கும். கீழே பார்டரில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வருது, ஸ்டோன் வருது, எம்ப்ராய்டிங் வருது. சேலை கலர் மாதிரி எம்ப்ராய்டிங் வரும். சேலை என்ன கலர் இருக்குது, கலர் சேம் எம்ப்ராய்டிங் வருது பாருங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா வித்தியாசமாக இருக்குது பாருங்க. வித்தியாசமான கலெக்ஷன் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. கலெக்ஷனில் வந்து இந்த கூரை இருக்காது. நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். வீடியோவில் மட்டும் ஒரு பதினஞ்சு இருபது ஐட்டம் மட்டும் தான் பார்ப்போம். வேறு கடையில் வந்து நீங்கள் எவ்வளோ வெரைட்டி வேணும் பார்க்கலாம், உங்களுக்கே தெரியாது எவ்வளோ வெரைட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ வெரைட்டி நாங்கள் வச்சிருக்கோம். வேலை கம்மியிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. நமக்கு இந்த ரேஞ்சில் வேணும் சேலை கிடைக்கும். நூற்றி பத்துலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். ரெண்டாயிரம் ரே ரேட்டோட சேலை கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ரேஞ்சில் ஒன்று சேலை எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ரேட்டில் சொல்லிட்டு இருக்கேன், ரீட்டைல் ரேட்டு கிடையாது, ஓன்லி ஹோல்சேல். நல்லா சூப்பராக இருக்கும். லோட்டஸ்ட் சூப்பராக இருக்கும். லோட்டஸ்ட் கம்பெனி சேலை ரேட் வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அந்த பாருங்க நந்தினி பிராண்ட்ல வேறு ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாயில் லோட்டஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கு பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. வித்தியாசமாக இருக்குது பாருங்க. எவ்வளோ சூப்பர் சூப்பர் டேஸ்ட் இருக்குது பாருங்க. நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர் ஐட்டம் இருக்கு. நல்ல அழகான வெரைட்டி வச்சிருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. லோட்டஸ்ட் கம்பெனி வேறு ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். பக்கா டேஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி கேட்லாக் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. டிசைன் பாருங்க, பக்காவாக இருக்கும். இதோட சேலை பாருங்க. நம்ம ஒரு சேலை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சேம் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ வந்து மேலே ஸ்டோன் போட்டிருக்காங்க பாருங்க. ஓ சூப்பராக இருக்குது பாருங்க. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டோன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்கு, அழகாக இருக்கும் பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு, சூப்பராக இருக்கும். நல்லா ஃபேன்சி டேஸ்ட். நீங்கள் வந்து ஒரு கடைக்கு ஒரு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. நிறைய வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு. மெயின் சேமி சூரத் இங்கே இருக்கும், இங்கே எடுத்துக்கலாம். இங்கே வந்து சேமி சூரத் மாதிரி ரேட்டு கிடைக்கும் உங்களுக்கு. ஹோல்சேல் ரேட் கிடைக்கும். ஒரு கடைக்கார் வந்து கண்டிப்பாக சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ரம்ஜான் நேரத்தில் நல்லா சௌரியமாக கிடைக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் கிடைக்கும். சூரத் போக முடியலன்னு மதுரை சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பத்து ரூபா இருபது ரூபா வச்சு நாங்கள் சேலை கொடுத்துருவோம். சூரத்துக்கே மதுரைக்கு வேற இருபது ரூபா வித்தியாசத்தில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே எல்லாமே ரகம் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து பாருங்க, ரெட் புல் சூப்பராக இருக்கும் சேலை பாருங்க. கட்டிங் வரைக்கும் ரெட் புல் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. நல்லா வித்தியாசமாக கிடைக்கும் உங்களுக்கு. டிசைன் எல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட் ரேட் தான், ரொம்ப கம்மி. வேறு நானூறுரூவா தான். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் பீஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. ரொம்ப அழகான கலர் சார்ட் இருக்கு. எப்படி இருக்கு ஐயா சேலை?
சூப்பராக இருக்குது.
நல்லா அழகா இருக்கா?
நானூறுரூவாயிலே பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா அழகா இருக்குல்ல? சூப்பராக இருக்கும் பாருங்க. அவருக்கே பாவம் பிடிச்சிருக்க பாருங்க. புதுசு பிசினஸ் பண்றாரா அவரை பாருங்க எப்படி இருக்கு சேலை. அழகா ரம்ஜான் டெஸ்ட். இப்போதான் ரம்ஜானுக்கு அவர் வந்து சேலையை வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி பாருங்க, எவ்வளவு கலர்ஃபுல் இருக்கு சேலை பாருங்க, எவ்வளவு வித்தியாசமா இருக்கு. வேற நானூறு, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். எப்படி இருக்கு? கட்டிங் வரைக்கும் வரும் சார் பாருங்க. ஃபுல்லாக பார்டர் கட்டிங் வரைக்கும் ஸ்டோன் போட்டது, ஃபுல்லாக உடம்பு ஸ்டோன் இருக்கு. சேலை அழகா இருக்கு பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு பாருங்க.
சீப் அண்ட் பெஸ்ட் வேறு நானூறுரூவா தான். Full double rate. நான் நானூறுரூவா ரீட்டைல் எட்நூறுரூவா அதான் கணக்கு. நான் என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கேன், ரிட்டைலில் ஃபுல்லாக டபுள் தான் வரும். இந்த ரேட்டுக்கெல்லாம் விற்க மாட்டாங்க. நாங்கள் ஹோல்சேல் பண்ணுறதுனால இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு கஸ்டமருக்கு வந்து நீங்கள் ஒரு சின்ன பிசினஸ் பண்ணால் கண்டிப்பாக சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்களா, மூவாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிடலாம். உங்களுக்கு பிடிச்ச சேலை மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிடலாம். அமௌண்ட் வந்து மூவாயிரம் வரணும், அவ்வளோதான். வீட்டுக்கே யூஸ் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு மூணு பேர் வந்து எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, சூப்பர் டெஸ்ட் வேற எழுநூத்தி பத்து ரூபா. ஃபேன்சி ப்ளவுஸ் வச்சிருக்காங்க மேலே. வேற செவன் டென் ருபீஸில் அழகான்னு போட்டிருக்காங்க பாருங்க, வித்தியாசமாக போட்டிருக்காங்க. இந்த டிசைன் கேட்லாக் பாருங்க சார், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. வேற எழுநூத்தி பத்தில் வித்தியாசமான டேஸ்ட் பாருங்க, சூப்பர் சூப்பர் டேஸ்ட் பாருங்க, அழகா இருக்கு ஜி, நல்ல ஃபேன்சியாக இருக்கு. நம்ம இந்த பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம், ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பிளவுஸ் ஃபுல்லாக இந்த சேலை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு ஐடியா கிடைச்சிரும் நம்மளுக்கு. எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த பாருங்க சார், எப்படி அழகான கலர் மேட்சிங் இருக்கு. இதுக்கு வந்து இந்த சேலை வந்து பிளவுஸ் இது கூட மேட்சிங் செட் சூப்பராக இருக்கும் பாருங்க. எவ்வளோ அழகான பார்டர் போட்டிருக்காங்க பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பார்டர் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. ஃபேன்சி ஃபேன்சி டேஸ்ட் இங்கே வந்து மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், துணி நல்லா இருக்கும். இந்த மாதிரி பார்டர் வரும், நீட்டாக இருக்குது, ஃபுல்லாக இங்கிலீஷ் கலர் ஃபேன்சியாக கிடைக்கும் உங்களுக்கு. சேலை சேலை கட்டணும்னு வந்து சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரேஞ்சில் இந்த இப்படி வெரைட்டி, இந்த குவாலிட்டி, ஃபேன்சி மாடல் எல்லாமே இங்கே கிடைச்சிரும் உங்களுக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைச்சிரும். கேட்காதுக்கு சேலை கொடுக்குற மாதிரி இருந்தால் மதுரை மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. இந்த நூற்றி முப்பதுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது, ஒன் தேர்ட்டி ரேட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கும். கடைக்கு வியாபாரம் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கிஃப்டாக கொடுக்கலாம். ப்ளவுஸ் ஆறு முப்பது, சேலையில் எந்த குறை இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. நூற்றி முப்பது ரூபா ரேட்டில் இருக்கு, ஸ்டாக் இருக்குது. நூற்றி முப்பது நூற்றி ஐம்பது அழகழகான சேலை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. பூனம் சேலை ஜக்காத்துக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை கிஃப்ட் கொடுக்குறதுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடைக்கு வியாபாரத்துக்கு வேலை கம்மி தேவை இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், எந்த கூரை இருக்காது. சேலை மீட்டர் கரெக்டாக இருக்கும், இந்த மீட்டர் கூரை வராது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகான கலர் இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகான சூப்பர் இருக்குது. உங்களுக்கு ஒரு சேலை வந்து காமிக்கிற காரணம் இதுதான், நீங்கள் பார்க்கணும்ல. நூற்றி முப்பதுல எப்படி இருக்கு இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பர் சேலை இருக்குது, சூப்பர் டேஸ்ட் இருக்குது. வேறு நூற்றி முப்பது ரூபா சூப்பராக இருக்கும். ஜிமுச்சு சேலை ஃபேமஸான சேலை, இன்ஸ்டாகிராம் சூப்பராக இருக்குது, ஃபேஸ்புக்கு நல்லா சூப்பர் டிஃப்ரெண்டான ஜிமிச்சு சேலை வேறு ஐநூறுரூவாக்கு விற்றுட்டு இருக்கும். வேறு ஐநூறுரூவாக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஃபேன்சி டேஸ்ட் இருக்கும், அழகான கலர் இருக்குது பாருங்க, அழகான மாடல், அழகான கலர். வேறு ஐநூறுரூவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கும். எவ்வளோ ஃபேன்சி இருக்குது பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும். வேறு ஐநூறுரூவா தான். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து ஜிமிச்சு சேலை ஆன்லைனில் நாங்கள் வந்து லட்சக்கணக்கு சேலை விற்றுருக்கோம். அந்த சேலையெல்லாம் சூப்பராக இருக்கும். வேறு ஐநூறுரூவா தான். சூப்பர் டேஸ்ட் இருக்குது, சூப்பர் குவாலிட்டி. வேறு ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருக்கோம். மதுரை வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய வெரைட்டி நம்ம கடைக்கு வச்சிருக்கோம். வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு நிறைய ரகம் பார்க்கலாம். நீங்கள் உட்காந்துட்டு எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட் இருக்குது, அழகாக இருக்கும் பாருங்க.
இப்போ பாருங்க, வந்துன்னா பிராண்டட் கம்பெனி. இது நம்ம வயல் சேலை நிறைய பண்றோம். பண்டல் பண்டலா போயிட்டு இருக்கு. வியாபாரி வெளி ஊர்ல ஒரு கஸ்டமர் சேலை ஆசை படணும், அந்த சேலை கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி வந்துன்னா பிராண்டட் சேலை கட்டுங்க, சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி சேலை பார்த்தா ரொம்ப அழகான சேலை பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு. வயல் சேலை பார்டர் போட்டது சூப்பரா இருக்கும். வேற அறுநூத்தி ஐம்பது ரூபா தான், சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்ல அந்த மாதிரி குவாலிட்டி நீங்க வயல் சேலை எடுத்துக்கலாம். வந்துன்னா பிராண்டட். இதுல வந்து கலர் நிறைய கிடைக்கும். இந்த பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கலர் மேட்சிங் இருக்கு இதுல. இந்த பத்து கலர் மேட்சிங்ல வந்து ஒரு ஒரு பாக்ஸ்ல வந்து பத்து பத்து பீஸ் வரும். உங்களுக்கு தேவைன்னா நீங்க சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நீங்க வாங்கிட்டு போயிடலாம். சிங்கிள் பீஸ் வந்து இந்த ஐட்டம்ல ஒண்ணு, அந்த ஐட்டம்ல ஒண்ணு, மொத்தம் வந்து மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணணும். த்ரீ தௌசண்ட்ல நீங்க எடுத்துக்கலாம். இந்த பத்தா வாங்கணும்னு கணக்கு கிடையாது. ஒரு பீஸ் இதுல இருந்து எடுத்துக்கலாம். இன்னும் வேற ரெண்டாவது ஐட்டம்ல ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். அப்படி வந்து ஒண்ணுன்னா நீங்க பீஸ் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான் வரும், ரிட்டேல் ரேட் போட மாட்டோம். சூப்பரா இருக்கும் பாருங்க, எவ்வளவு அழகான சேலை இருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்ல வயல் சேலை, பியூர் வயல், சாதா கிடையாது, பிராண்டட் குவாலிட்டி இருக்கு. இந்த பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. நீங்க ஒரு சேலை பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பர் டெஸ்ட், நியூ டெஸ்ட், பிராண்டடா இருக்கும் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. வேற அறுநூத்தி ஐம்பது ரூபா தான், சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். நித்தா அம்பானி சேலை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அது பக்கத்துல தான் இருக்கும்.
வேற செவன் ஃபிஃப்டி ருபீஸ்ல நித்தா அம்பானி சேலை கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு சாஃப்ட்னஸா இருக்கு. நித்தா அம்பானி சேலை கட்டணும் கட்டணும்னு மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா நித்தா அம்பானி ஒரிஜினல் கிடைக்கும். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. சூப்பர் சைஸ் இருக்கு. வெட்டிங் சேலை எவ்வளவு அழகான கலர் இருக்கு, எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. ஒரு சேலை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எவ்வளவு சூப்பரா இருக்கு. நித்தா அம்பானி சேலை பண்ண பாருங்க, எவ்வளவு அழகான மாடல் இருக்கு, எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கும், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Super taste, super quality, branded quality. இந்த பாருங்க, இந்த கெட்லாக் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. வேற செவன் ஃபிஃப்டி ருபீஸ்ல. அடுத்து இந்த பெல்ட் சேலை, சாட்டின் பெல்ட், கலருக்கு ஐம்பது ஐம்பது கிடைக்கும். கலருக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பீஸ் எடுத்துக்கலாம். பெல்ட்டோட சேலை வேற முந்நூற்றம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்ல வந்து கலருக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பீஸ் வாங்கலாம். யாராச்சும் யூனிஃபார்ம் தேவை இருந்தா கண்டிப்பா கலருக்கு ஐம்பது ஐம்பது. எவ்வளோ சூப்பர் கலர் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகான கலர் இருக்கு. ஒரு சேலை கண்டிப்பா நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அழகா இருக்கும். வேறு முந்நூற்றம்பது ரூபா நாங்கள் சுப்புலட்சுமி கடையில் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. இந்த கெட்லாக் இருக்கு, இந்த பெல்ட் கிடைக்கும், இந்த சேலை, இந்த பிளவுஸ் கிடைக்கும், அந்த சேலை கிடைக்கும். வேற முந்நூற்றம்பது ரூபா நீங்கள் வந்து மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட் ஆஃபரில் போட்டுருக்கு. வேற முந்நூற்றம்பது ரூபா ஹோல்சேல் ரேட். சிங்கிள் பீஸ் கூட வாங்கிட்டு போங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். அவ்வளோ சிங்கிள் சிங்கிளாக வாங்கிடலாம். அந்த மாதிரி பட்ட சேலை வேணும் நம்ம கடையில் சுப்புலட்சுமியில் இருக்கு.
சூப்பர் சேலை இருக்கு. அவ்வளோ அழகா அழகான பட்டு சேலை நீங்கள் மதுரை சுப்புலட்சுமிக்கு எடுத்துக்கலாம். ஏழுநூறுவால ஸ்டார்டிங் ரேட் இருக்கும். செவன் ஹண்ட்ரட்ல சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்லா ஃபேன்சியாக இருக்கு. யூனிஃபார்ம் சேலை எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. யூனிஃபார்ம் கூட நாங்கள் பண்ணுறோம். கலருக்கு இருபத்தஞ்சி பீஸ் முப்பது பீஸ் கலர் கலராக வாங்கிடலாம். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து கலர் கலராக எடுத்துடலாம். வேறு முந்நூறுரூவா கொடுத்துட்டு இருக்கோம். முந்நூறுரூவாவில் நீங்கள் இந்த மாதிரி கலர் கலராக சேலை வந்து மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணி வாங்கலாம். ஒரு காலேஜ் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணி ஒரு யூனிஃபார்ம் ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். எவ்வளோ அழகான சேலை இருக்கு பாருங்க. வேற முந்நூறுரூவா கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் யூனிஃபார்ம். இதை யூனிஃபார்ம் எடுக்கலாம். டேஸ்ட் பாக்ஸ் ஐட்டம்ல போட்டிருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் rate and cheap and best quality அழகாக இருக்கும் பாருங்க. வேற உங்களுக்கு நானூற்றி எண்பது ரூபா ஃபோர் எயிட்டி ருபீஸில் அழகான டெஸ்ட்டு, அழகான மாடல், அழகான கலர். ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா வித்தியாசமான டேஸ்ட் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பீஸ் பாருங்க சார், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. வேறு நானூற்றி எண்பது ரூபாயில் பார்டர் போட்டது கட்டிங் ஒர்க் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. ரம்ஜானில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரை சுப்புலட்சுமிக்கு வந்தாங்கன்னா உங்களுக்கு எந்த கடையும் ஞாபகம் வராது, அந்த கேரண்டி சொல்கிறேன். உங்களுக்கு சூப்பராக வந்து இங்கேயே எடுத்துக்கிட்டு இங்கே பில்லு போட்டுட்டு அப்படி வீட்டுக்கு கிளம்பலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ வெரைட்டி நம்ம ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்டில் போட்டுட்டு இருக்கோம். வருஷக்கணக்கு ஹோல்சேல் ரேட் தரோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிடையாது, வருஷக்கணக்கு முந்நூற்றி முப்பத்தி ஆறு நம்ம நேரம் உங்களுக்கு இப்போவுமே இதே ரேட் இருக்கும். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கிடச்சிட்டு இருக்கும். கண்டிப்பாக ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் கிடைக்கும். ஒரே மாதிரி கிடைக்கும். ஒரு நாள் கம்மி ஒரு நாள் கூட அந்த மாதிரி கிடையாது. வியாபாரி ரேட்டு போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் எவ்வளோ வேணும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் சேலை கூட பண்ணுறோம். எண்பத்தஞ்சுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. எண்பத்தஞ்சு, நூற்றி இருபது ஜாயிண்ட் சேலை கூட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வணக்கம், நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் நோபத் கானா ஸ்ட்ரீட் வளத்தூன்லேன்னு பேசுகிறோம். இப்போ நான் வீடியோ எடுத்திருக்கிறது ஓன்லி ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நாங்கள் லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை, ப்ளவுஸ் எல்லாம் ரகம் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஹோல்சேல் பண்ணுறோம், ரீட்டைலர் கிடையாது. நீங்கள் வந்து கடைக்கு வந்தீங்க மூவாயிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் வந்தீங்க நீங்கள் ஐயாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வியாபாரி ரேட் தான் போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக ஏதோ வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் தேவை இருந்தால் நீங்கள் மதுரை சுப்புலட்சுமி விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய ரகம் கிடைக்கும். சாரீஸ், லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை ஆல் ரகம் கிடைக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வணக்கம்.